வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடு திரும்பிய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க பலத்த பாதுகாப்புடன் உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நிறைவு. வாக்களிப்பு நிலையங்களை அவதானித்த யாழ் தெரிவத்தாட்சி அலுவலர். தேர்தல் நடவடிக்கைக்கு இடையூறு. மட்டக்களப்பில் இரண்டு வேட்பாளர்கள் உட்பட மூன்று பேர் கைது.
தொடர்வது விரிவான செய்திகள். வியட்நாமுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று செவ்வாய்க்கிழமை பகல் மீண்டும் நாடு திரும்பினார். இந்நிலையில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் பஞ்சிகாவத்தை அபேசிங்க ராம சைகோஜி முன்பள்ளிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்களித்தார்.
ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வியட்நாமிலிருந்து இன்று செவ்வாய்க்கிழமை பகல் ஒன்று இருபத்தி ஐந்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். வியட்நாம் ஜனாதிபதி லோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க கடந்த நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரை வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுடன் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் குழு ஒன்றும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று மாலை நான்கு மணிக்கு நிறைவடைந்துள்ள நிலையில் தற்பொழுது வாக்கு எண்ணும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டு பல முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு நாடு முழுவதும் பதிமூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வாக்குப்பதிவுகள் மாலை நான்கு மணியுடன் நிறைவடைந்த நிலையில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று மத்திய நிலையங்களில் வாக்கு எண்ணும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இந்த தேர்தல் நடைபெற்றது. இதற்காக ஒரு கோடியே எழுபத்தி ஓரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இந்த முறை தேர்தலில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் இருந்து எழுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டுள்ளனர். இவர்களில் எண்ணாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி வாக்களிப்பு நிலையத்திற்கு வருகை தரும் மக்களை அச்சுறுத்தும் வகையில் வாள்களுடன் சுற்றித் திரிந்த சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கோணாவில் பகுதியில் உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பு நிலையத்திற்கு அருகில் பாரிய கூரிய வாள்களுடன் வாகனத்தில் சுற்றித் திரிந்த நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் திணைக்களத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து போலீசார் விரைந்து செயல்பட்டதை தொடர்ந்து வாகனத்தை பரிசோதனை மேற்கொண்ட போது வாகனத்திற்குள் இரண்டு வாள்களுடன் இருந்த இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு வாகனமும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு தினத்தில் மாத்திரம் நூற்றி முப்பத்தி ஒன்பது விதிமீறல் சம்பவங்களும் வாகரையில் ஒரு தேர்தல் வன்முறை சம்பவமும் பதிவாகியுள்ளதாக மாவட்ட அரச அதிபர் ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு பன்னிரண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற தேர்தலில் பொதுமக்கள் மிக ஆர்வத்துடனும் அமைதியான முறையிலும் வாக்களித்துள்ளனர். வாக்களிப்பு நேரம் முடிவடைந்த பின்னர் பொதுமக்கள் மிகவும் அமைதியான முறையில் வீடுகளில் தங்கியிருக்க வேண்டும். தற்பொழுது நூற்றி நாற்பத்தி நான்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையங்களில் தபால் மூல வாக்குகளும் அதன் பின்பு பொதுமக்களின் வட்டார வாக்குகளும் எண்ணப்பட உள்ளன.
ஏறாவூர் வாழைச்சேனை பிரதேசங்களில் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவித்த ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளின் இரு வேட்பாளர்கள் உட்பட மூன்று பேரை இன்று கைது செய்துள்ளதாக அந்தந்த போலீஸ் நிலைய போலீசார் தெரிவித்தனர்.
வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள ஓட்டமாவடி அந்தோர் பாடசாலையில் வாக்களிப்பு நிலையத்திற்குள் அருகில் ஒரு கட்சியின் வேட்பாளர் அவரது ஆதரவாளர் உட்பட இருவர் வாக்காளர்கள் சுதந்திரமாக வாக்களிக்க விடாது இடையூறு விளைவித்ததை அடுத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள மீராங்கேணி வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்ற ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர் ஒருவர் தமது கட்சிக்கு வாக்களிக்குமாறு கோரி வாக்களிப்புக்கு இடையூறு விளைவித்ததால் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்தந்த போலீஸ் நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வரும் இஷார செவ்வந்திகை போன்று தோற்றமுடைய மற்றும் ஒரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் குளிகாப்பட்டி பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குளியாப்பட்டி காணி பதிவு அலுவலகத்திற்கு வந்த பெண் செவ்வந்தி என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னதாக இசாரா செவ்வந்தியை போன்ற தோற்றமுடைய பெண்கள் அனுராதபுரம் மற்றும் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் நிலைமைகள் தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை என்பிபி கட்சியின் ஆதரவு குழு ஒன்று தாக்கிய சம்பவம் வேலணை துறையூரில் இடம்பெற்றிருந்தது.
உள்ளூர் அதிகார சபை தேர்தல் தொடர்பில் வேலணை பிரதேசத்தின் கள நிலவரங்களை செய்தி சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளை வேலணை துறையூர் ஐயனார் வித்தியாசாலய வாக்காளர் மையத்தின் அருகே என்பிபியின் ஆதரவாளர்கள் இன்னொரு தரப்பு ஆதரவாளர்களுடன் கைகலப்பில் ஈடுபட்டிருந்த சம்பவத்தை வீடியோ செய்தியாக சேகரித்துக் கொண்டிருந்த போதே குறித்த என்பிபி குழு ஊடகவியலாளரை தாக்கியுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் ஊடகவியலாளரால் ஊர்காவற்துறை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கம்பர்மலை பகுதியில் இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அல்வாய் வடமத்தி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞனை நேற்று மாலை மூன்று மணியளவில் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருந்தார்.
நண்பர்களுடன் சென்ற நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இறப்புக்கான காரணம் இதுவரை அறியப்படவில்லை. சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சபைகளிலும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட்டு வரும் நிலையில் அனைத்து சபைகளிலும் அதிகூடிய ஆசனங்களை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை உள்ளதாக முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்திருந்தார்.
மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சபைகளிலும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட்டு வரும் நிலையில் அனைத்து சபைகளிலும் அதிகூடிய ஆசனங்களை பெற்றுக் கொள்வோம் என்ற நம்பிக்கையுள்ளதாக முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் மன்னார் தாராபுரம் அல் மெகானா வித்யா வித்தியாலயத்தில் தனது வாக்கை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எங்களை பொறுத்தவரை வடக்கை கிழக்கை இம்முறை தமிழர்கள் தான் ஆளப்போகிறார்கள். ஜேவிபி ஒரு தடவை கூட இங்கு ஆள வாய்ப்பில்லை என உறுதிப்பட தெரிவிக்க விரும்புவதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருந்தார். விடத்தல் தீவு தூய ஜோசவாஸ் மத்திய மகாவித்தியாலயத்தில் தனது வாக்கை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே செல்வம் அடைக்கலநாதன் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
எங்களுடைய பிரதேசங்களை நாங்கள் தான் ஆள வேண்டும். வடக்கு கிழக்கிலே பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை என அனைத்தையும் தமிழர்கள் கைப்பற்றுவார்கள். குறிப்பாக எங்கள் சங்கு சின்னம் ஆட்சியை நிர்ணயிக்கும் நிலையில் இருக்கும். தேசியத்தை நேசிக்கும் தமிழ் தரப்புகளுடன் மாத்திரமே ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறும். அந்த வகையில் வடக்கு கிழக்கில் தமிழர்களின் ஆட்சிதான் நடக்கும் என்பதுடன் என்பிபியின் ஆட்சி ஒருபோதும் நடக்காது என்பதை திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் தவிர்க்கப்பட வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸிடம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியா கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. ராணுவ ரீதியாக பதிலடி கொடுப்பதற்கு ஏற்ப இந்திய ராணுவத்திற்கு முழு சுதந்திரத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்துள்ளார். இதனால் பாகிஸ்தான் அச்சமடைந்துள்ளது.
இந்த விவகாரத்தில் சுதந்திரமான, வெளிப்படையான, நடுநிலைமையான மற்றும் நம்பகமான விசாரணைக்கு தயார் என ஏற்கனவே தெரிவித்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த விசாரணையில் இணைய சீனா, ரஷ்யா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து இரண்டாவது முறையாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸிடம் ஷெபாஸ் ஷெரீப் தொலைபேசி மூலம் உரையாடியுள்ளனர். இது தொடர்பாக பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்தியில் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் உடன் தெற்காசியாவில் நிலவும் சூழ்நிலை குறித்து திங்களன்று விவாதித்தார். ஒரு வாரத்திற்குள் இரு தலைவர்களுக்கும் இடையேயான இரண்டாவது தொலைபேசி உரையாடல் இதுவாகும். ஐநா பொதுச் செயலாளரின் தொடர்ச்சியான ஈடுபாடு மற்றும் தொடர்பு முறை முயற்சிகளை பாராட்டிய பிரதமர் ஷெரீப் பதற்றத்தை தணிப்பது, எந்தவொரு மோதலையும் தவிர்ப்பது அவசியம் என கூறியுள்ளார்.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவு பெறுகிறது. மேலதிக செய்திகளுக்காக Vadali Media YouTube தளம் மற்றும் இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.